கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். ஏனென்றால் உங்களுடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதைவிட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னார் பாருங்கள். அது அவருடைய அனந்த ஞானம். ஹல்லேலூயா. ஆகினால்தான் தேவன் நமக்கு இந்த சீரீஸில் கொடுத்திருக்கிற தலைப்பின் பெயர் என்ன? அவருடைய அனந்த ஞானம், His sovereign wisdom 500. ஹல்லேலூயா. அதிலே 18வது அனந்த ஞானம், திமிரா திமிர்வாதமா, துணிச்சலா துக்கமா, சூழ்நிலையை ஜெயிக்க விடாமுயற்சி செய்கிறீர்களா அல்லது முடங்கி போய்விட்டீர்களா? மிக முக்கியமான கேள்விக்கு தேவனுடைய ஆவியானவர் பதிலை நமக்கு கற்றுத்தர போகிறார். திமிரா திமிர்வாதமா? திமிர் வந்தால், திமிர்னா என்ன தெரியுமா? தில்லு, தைரியம், போல்ட்னஸ், துணிச்சல். ஹல்லேலூயா. திமிர்வாதம் என்றால் என்ன தெரியுமா? பயம், கவலை, தோல்வியை அணைத்து கொண்டு முடங்கி போய் வாழுவது. பைபிளில் பல சான்றுகள் உள்ளன. அருமையான தேவர்களே, நீங்க எழும்பி பிரகாசிக்கிற நாள் துவங்கி விட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்த சூழ்நிலையிலும் உங்களால் எழும்ப முடியும். நீங்கள் எழும்புவீர்கள், எழும்ப வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு நினைப்பூட்டுகிறார். உதாரணங்களை பார்க்கும் பொழுது இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் எழுந்து திமிர் பிடிச்சவனை போல பேசுவீர்கள். ஹல்லேலூயா. துணிச்சலாக பேசுவீர்கள். சட்டையை கிழிக்கிறாங்க ஒருத்தன், 99.99% முடங்கிட்டாங்க. ஐயோ நாங்கள் முன்னால் வரலப்பா. மோசைகிட்ட முறுமுறுக்காங்க. என்ன எகிப்தில் கல்லறையா இல்லைப்பா, கோசேன் தேசம் எவ்வளவு இடம் இருந்தது, அங்கே எங்களை சாகடிச்சு அடக்கம் பண்ணியிருக்கிறாம, ஏன் இந்த வனாந்தரத்துக்கு கூட்டிட்டு வர்றீங்க? சட்டையை கிழிச்சிட்டான் காலேபு யோசுவாவும். டாய், இது சப்ப மேட்டருடா, ரைட்? நீங்க பொய்ய நம்புறீங்க. நாம் அவர்களுக்கு வெட்டுக்கிளிகள் அல்ல, அவர்கள் நமக்கு வெட்டுக்கிளிகள். அவங்களுடைய என்ன செய்ய போறோம் நம்ம? அவர்கள் நமக்கு இரையாவார்கள். They shall become our prey, PREY. அவர்கள் நமக்கு இரையாவார்கள்ப்பா.
அத்தனை லட்சம் பேருக்கு எப்படி தோணுச்சுங்க? திமிர் பிடிச்சு பேசுறான் பாரு. ரைட்? சத்தியத்தை அறிந்தவர்கள் இப்படிதான் முழங்குவார்கள், இப்படிதான் துணிச்சலோடு பேசுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், வெற்றி ஒண்ணுதான்ப்பா என் தலையெழுத்து, வெற்றி என்பது உன் தலையெழுத்து, வேதமெங்கும் இதையே சொல்லுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுல் முழங்குறான் பாருங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எப்போ நீங்க முழங்க போறீங்கங்க? அதுதாங்க பைபிள். சரி பாருங்க, ஒரு 10-20 பேர் தான் சக்சஸ்ஃபுல்லாக இருந்திருக்கிறாங்க. நீங்கள் அந்த 10-20 பேரோட சேர போறீங்களா, அல்லது வனாந்திரத்தில் மாண்டு போன அந்த 99.99% சேர போறீங்களா? அதான் கேள்விங்க. பயந்து நடுங்கி, இதற்காகவா தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார்? அருமையான தேவர்களே, யோசுவா காலேபு முழங்குனான் பாருங்க, அவனுக்கு ஒரு நாலேஜ் இருந்தது பாருங்க. ஐயப்பா, நம்ம அழைத்தவர் யாருன்னு எனக்கு தெரியும், சரிங்களா? அவர்கள் தேவனற்றவர்கள், ஏற்கனவே அவங்க பயந்து போதான் இருக்கிறாங்க. எனவே என்ன செய்யுங்க, இப்படி முடங்கி போகாதங்கடா, எங்க கூட சேருங்கன்னா ஒருத்தரும் சேரலைங்க. யோசித்து பாருங்க, அத்தனை பேரும் காலேபு யோசுவாவை கல்லறிய கல்லை எடுத்துட்டாங்க. சோர்ந்து போகவில்லை. காலேபு யோசுவா விட்டு கொடுக்கலங்க, நின்னாங்க, தில்லா நின்னாங்க பாருங்க. அவர்களை மாத்திரம்தான் தேவனால் வாக்கு பண்ணப்பட்டுள்ள அந்த கானான் தேசத்துக்குள்ள கொண்டு செல்ல முடிந்தது. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. ஏனென்றால் அவர்கள் சத்தியத்தை சரியாக அறிந்திருந்தார்கள். வேதத்தில் பல சான்றுகள் உள்ளன பாருங்க. அடுத்த சான்று பார்ப்போம். சவுல் ராஜாவும் 1000 ஆயுதங்கள் தரிக்கப்பட்டிருந்த அவனுடைய சேனையும் 40 நாள் முடங்கி போச்சு. திமிர்வாதம் பிடிச்சிட்டு முடங்கி போயிட்டாங்க, முடவர்கள் ஆயிட்டாங்க. வந்தா பாருங்க ஆட்டு இடையே, அவனுக்கு என்னங்க தெரியும்? யோசித்து பாருங்க. நமக்கு 66 புஸ்தகம் இருக்கு, அவனுக்கு 5 புஸ்தகம் தான் இருந்திருக்கும். ரைட்? அவனுக்கு அவ்வளவு திமிர் பிடித்த மாதிரி அவனால பேச முடியும்னா, எல்லாரும் எதிர்க்கிறாங்க, அவங்களுடைய அண்ணன்மார் எதிர்க்கிறாங்க. என்ன சொல்றாங்க? டேய் ஒழுங்கா போய் ஆடு மேய்டா. ராஜா சொல்றான், டேய் நீ சின்ன பையன்டா. ராட்சதன் சொல்றான், என்னடா நாயை அடிக்கிற மாதிரி வாரா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திமிர்வாதம் பிடித்திருக்கிற திருச்சபையே, உனக்கு தேவனுடைய ஆவியானவர் என்னோடு தெளிவாக பேசுகிறார். உன்னுடைய மகிமையை நீ அணிந்து கொள். எழும்பு சீயோனே, எழும்பு. Oh, thank you master for your goodness. ஆட்டிடையன் சொல்றான், டேய் அவன் எவ்வளோ பெரிய ராட்சதனா இருக்கலாம்டா, இன்றைக்கு நான் தலையை எடுப்பேன். கோலியாத் நீ கொஞ்சம் டாலா இருக்கா, மறைக்கிறா, கொஞ்சம் உட்காரு, உனக்கு பின்னாலே இருக்காங்களே ஆயிரக்கணக்கான பெலிஸ்தர்கள், அத்தனை பேருடைய தலையை எடுத்து அத்தனை பேரையும் பிரியாணி போட்டு ஆகாயத்து பறவைக்கு கொடுப்பேன் என்று பேசினானே, அது திமிர் பிடிச்ச பேசுமா தானே இருக்கு. நான் என்ன சொல்றேன்? இயேசு சொன்ன வார்த்தையை சொல்றேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த அண்ணன் திமிர் பிடிச்சு பேசுறாங்க, அதுதான் சத்தியம். நீ சத்தியத்தை சரியா பேசுனேன்னா இப்படித்தான் இருக்கும். <laughs> இயேசு என்ன சொன்னாரு? நீங்கள் நான் செய்ததை விட பெரிய கிரியைகள் செய்வீர்கள். அநேகருடைய பார்வையில இது திமிர் பிடிச்ச பேச்சு. இன்னும் இயேசு சொன்னார், நீங்கள் யாருடைய பாவத்தை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அது திமிர் பேச்சு இல்லைங்க, அதுதான் சத்தியங்க. ஹல்லேலூயா. இன்னும் என்ன சொன்னாரு? நீங்கள் என்னுடைய மாம்சத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறதுனால யோவான் 6:57-58 படி நமக்கு மரணம் கிடையாது. துணிச்சலாக நீங்க பேசுங்க. உங்கள் பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் கடனை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்களுடைய சத்துருக்களை தேடியும் காணாதிருக்க வேண்டுமா? ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நன்றி ஆண்டவரே. சவுலுக்கு சீட்டே காலியாகி போச்சு. முடங்கி கிடந்த சவுலோடு சேர போறீர்களா, துணிச்சலோடு முழங்கின தாவீதோடு சேர போறீங்களா? அதான் கேள்வி. ரெண்டு கூட்டமும் இருக்கு. முடங்கி கிடக்கிற கூட்டம் தான் வாஸ்ட் மெஜாரிட்டிங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. நீங்க தாவீதை போல எழும்பாததுனால தான் சுவிசேஷ விரோதிகள் நாட்டில் எழும்புறாங்க. ஒன்று நீ எழும்பணும், இல்லைன்னா அவன் எழும்பணும். நீ எழும்ப ரெடியா? அதான் கேள்வி. நீ எழும்பி ஒன்று தலைகீழெல்லாம் நிற்க வேண்டாம், தாவீதோடு சேர்ந்து முழங்கு. Right? Hallelujah. Thank you Lord. யோசுவா காலேப்போடு சேர்ந்து முழங்குப்பா. ஏய், அவர்கள் நமக்கு இரையாவார்கள்ப்பா. ஹல்லேலூயா. Oh, thank you Lord. பாருங்கள், எலிசா என்று ஒருவன் எழும்பாத வரைக்கும் என்ன நடந்தது? அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் குழந்தைகளை அறுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சத்தியத்தை சரியாக அறிந்த ஒருத்தன் வந்தான், திமிரா பேசுறான். என்ன திமிரா பேசுறா? டேய், நாளைக்கு இவ்வளோ நேரம் எல்லாம் சரியாயிடுறா, எல்லாமே செழிப்பாயிடும். என்னங்க தெரியும் அவனுக்கு? எலிசா உங்களை விட என்னை விட சிறந்தவனே கிடையாது. நல்லா நீங்க தெரிந்து கொடுங்க.
இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை நம்புவீர்களா? ஸ்திரீகளிடத்திலே பிறந்ததிலே யோவான் ஸ்நானகன் தான் ரொம்ப பெரிய ஆளு. ஆனால் தேவனுடைய ராஜ்யத்திலே வந்திருக்கிற நீங்கள் அவனை விட பெரிய ஆட்கள். சத்தியத்தை நீங்க சரியா அறியுங்க. கொலோசையர் 1:13 அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்றைக்கு தேவனுடைய ஏற்றுக்கொண்டீர்களோ, என்றைக்கு ரட்சிக்கப்பட்டீர்களோ, அல்லது என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ, அன்றைக்கே தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வந்துட்டீங்க. எனவே இதை கேட்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீ எலியா எலிசாவை விட, யோவான் ஸ்நானகனை விட பெரியவன். அதை விட, அவர்களை விட பெரிய ஆற்றல் உனக்கு இருக்கு. அவர்களை பார்த்து தேவன் என்ன சொல்லல? தேவர்கள் என்று சொல்லலையே. ரைட்? உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்று பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை பற்றி தேவன் சொல்லவில்லையே. ஹல்லேலூயா. அவர்களுக்கு மாம்சமும் ரத்தமும் இல்லைங்க. இயேசு கிறிஸ்துவுடைய மாமிசமும் ரத்தமும் இல்லை. எனவே அவர்களுக்கு மரணம் உண்டு. நமக்கு இயேசு கிறிஸ்துவுடைய மாமிசத்தையும் ரத்தத்தையும் திருவிருந்திலே நாம் பானம் பண்ணி புசிக்கிறதுனால நமக்கு மரணம் கிடையாது என்று சொன்னாரே, அதை தாவீதை போல முழங்க வேண்டாமா? ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. முடங்கி கிடந்தவன் ஒருத்தன் வந்தான். யாரு? எலிசா சொல்கிறான், எப்பா நாளைக்கு இவ்வளோ நேரம் பஞ்சமே இருக்காதுன்னு சொன்னால், அங்கே வந்தான் பாருங்க, இந்த 10 வேவுக்காரர்கள் மாதிரி ஒருத்தன் வந்தான். சொல்லிட்டான். யாரு? பிரதானி, நீ கண்ணால் பார்ப்பாயே தவிர நீ பட்டினியில் தான் கிடப்பா சொன்னாங்க. சொன்னபடியே ஆயிற்று. அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் 19வது வசனம். The book of 2 Kings chapter 7 verse 19. அதாவது எலிசா சொல்றான், நாளைக்கு பஞ்சம் இருக்காதுங்கிறான். அதுக்கு பிரதானி, ராஜாவுடைய பிரதானி சொல்லுகிறான். அதற்கு அந்த பிரதானி தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, கர்த்தர் வானத்தின் மதகுகளை உண்டாக்கினாலும் இந்த வார்த்தையின்படி நடக்குமா என்று சொல்ல, இவன் இதோ உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றானே, அந்த பிரகாரமாகத்தானே அவனுக்கு நடந்தது. ஒலிமுக வாசலிலே ஜனங்கள் அவனை நெருங்கி மிதித்ததினாலே அவன் செத்து போயிட்டான். உனக்கு அந்த துணிச்சல் இருக்கிறதா? அல்லது தோல்வியோடு ஒத்து போக பழகிவிட்டாய்? அதான் கேள்விங்க. இன்றைக்கு கேள்வியே அதான். நீ யோசுவா காலேபோடு சேர போகிறியா? வழியிலே மாண்டு போன இஸ்ரவேலர்களோடு சேர்ந்து கொள்ள போகிறியா? சிங்காசனத்தை சுதந்திரித்த தாவீதோடு நீங்கள் சேர்ந்து கொள்ள போகிறீர்களா? அல்லது அந்த சிங்காசனத்தை இழந்துவிட்ட சவுலோடு சேர போறீங்களா?
முழங்கினானே துணிச்சலோடு திமிர் பிடித்தவனை போல நாளைக்கு இந்த நேரம் பஞ்சம் இருக்காதுன்னு அந்த எலிசாவோட சேர்ந்து கொள்ள போகிறீர்களா? அந்த கூட்டத்தில் நெருக்கப்பட்டு மிதிக்கப்பட்டு செத்து போனான பிரதானி அவனோடு சேர போறீர்களா? எழுந்திரு சபையே. ஹalleluya. Oh, thank you master for your goodness. எந்த சூழ்நிலையில நீங்கள் எழும்பலாங்க, எந்த சூழ்நிலையில் எழும்பலாம். நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நான் இப்படி பேசும் பொழுது சிலருக்கு பிசாசு ஒரு எண்ணத்தை தர்றான், இவருக்கு நம்ம பிரச்சனை தெரியாது, நாங்கள் 50 வருஷம் கடனிலே இருக்கிறோம், எங்கள் அப்பாவும் கேன்சரில் தான் இறந்தாங்க, எங்கள் தாத்தாவும் கேன்சரில் தான் இறந்தாங்க, எனக்கும் கேன்சர் வந்துட்டு. உங்களை பார்த்து நான் பேசுகிறேன், சில நிமிடங்கள் பேசுகிறேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ இந்த 3 இளைஞர்களை விட நீங்கள் பெரிய பிரச்சனையில் இருக்கிறீங்களா? சற்று சிந்தியுங்கள். ராஜாவும் அவன் பெரிய சிங்காசனத்தில் வீட்டு இருக்கிறான், அவனை சுற்றி ஆயிரக்கணக்கான ஜனங்கள். ராஜாக்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறாங்கங்க. ராஜா 7 மடங்கு இல்லை 70 மடங்கு இந்த சூளையை உயர்த்தினாலும் எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். திமிரு பிடிச்சு பேசுனான்ல, அப்படிதான் நீங்கள் நினைக்கிறீங்க. துணிச்சலோடு பேசுனாங்கங்க. சும்மா பாட்டு பாடி பிரயோஜனம் இல்லை. என்ன வந்தாலும் நம்புவேன் எனது முழங்கணுங்க, முழங்கணும். இன்று கண்ட எகிப்தியனை இன்று என்றுமே காண்பதில்லை. ஹalleluya. இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன், நாளைக்கு பஞ்சம் கிடையாது. ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. Thank you master. அந்த லிஸ்டில் அடுத்தது யார் வரா? தெபொராள் எடுத்துக்கிடுங்களேன். பாலாக்கிட்ட சொல்ற, பாலாக்கு நீ போனால் ஆம்பளைக்கு பேர், நான் போனாலும் அந்த சத்துருக்களை ஜெயித்துருவேன், பொம்பளைக்கு பேர் வந்துடுடா. அருமையான தேவர்களே, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். தைரியமாக துணிச்சலோடு எந்த எதிர் சூழ்நிலைக்கு முன்பதாக நீங்கள் எழும்பும்படியாகவே தேவன் உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வாழுவோம், வையகத்தையும் வாழ வைப்போம். Hallelujah. Thank you Lord for your goodness. Pavul என்ன திமிரு பிடிச்சு பேசுறான்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஹalleluya. பேசுனதுனால தாங்க எருசலேம் துவக்கி இல்லிரிக்க வரைக்கும் 3000 கிலோமீட்டர் என்று சொல்கிறாங்க. அத்தனை டிஸ்டன்ஸில் எந்த வாகன வசதி இல்லாத நேரத்தில், ஆடியோ சிஸ்டம் இல்லாத நேரத்தில், வீடியோ இல்லாத நேரத்தில் சபைகள் நாட்ட முடிந்தது. தேவன் அவனை யூஸ் பண்ணினாரு.
ஹல்லேலூயா. சரி, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் ஒன்று பார்ப்போம். பர்த்திமேயு குருடன். இயேசுவை கண்களால பார்க்கவே இல்லை, அவருடைய வார்த்தையை வாசிக்கவே இல்லை, பிறவி குருடன். அவன் தூள் கிளப்பி பேசுறாங்க, எல்லாரும் அடக்குறாங்களாம். இயேசுவே தாவீதின் குமாரனே என்று அழைக்கிறா. சீஷர்கள்லாம் டே don't disturb, வாயை பொத்திட்டு இருக்கிறான். இவன் என்ன செய்யறா? முன்னிலும் அதிகமாக முழங்கினான். இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். இப்படி முழங்கினவர்கள் தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடித்தார்களா இல்லையா? கூட்டம் அவனை. இயேசு சொல்லிட்டார், ஏப்பா அவனை கூட்டிட்டு வா, அவனுக்கு பயங்கர ஃபெய்த் இருக்கு, அப்படியால தான் எனக்கு வேணும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எனவே அருமையானவர்களே, கேன்சராக இருக்கலாம், எலும்பு முறிவாக இருக்கலாம், ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து உங்களை கூப்பிடலாம். இன்னைக்கு காலையில் ஒருத்தங்க என்னை ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து கூப்பிட்டாங்க. கால் முறிஞ்சு போச்சு ஆக்சிடெண்ட்டில் சொல்லிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கிறேன். கேமரா முன்னால் நின்று பேசுகிறேன். சிஸ்டர், நீங்கள் அங்கே ஐசியூவில் ஆப்ரேஷனுக்காக இருக்கிறீங்க, கர்த்தர் சொல்லுகிறார் இந்த ஆப்ரேஷன் கேன்சல், டாக்டர் வந்து பார்த்துட்டு எல்லாமே சரியாக இருக்குது, வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுவார். முழங்கினேன், துணிச்சலாடு முழங்கியிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நான் முழங்கியிருக்கேன். ஆப்ரேஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அநேகர் நான் இப்படி தைரியமாக திமிர் பிடித்தது போல பேசினதுனால, யாரை போல? இயேசு கிறிஸ்துவை போல. என்ன பார்த்து பேசுறாரு? புயலை பார்த்து பேசுறாரு. இறையாதே அமைதலாயிரு. சரீரத்தை பார்த்து பேசுறாரு, லாசருவே வெளியே வா. யாரு? காலேபு யோசுவா பேசுறாங்க. இறைய என்ன பேசுறாங்க? சூரியனே you be here, Chandran you still here, இங்கே உட்காருப்பா, எனக்கு இன்னொரு 4 மணி நேரம் லைட் வேணும், வெளிச்சம் வேணும். ஹல்லேலூயா. திமிர்வாதம் பிடிச்சு முடங்கி கிடக்கிற சபையே எழுந்திரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இளைஞர்களை எழுப்பி விடுங்கங்க. எத்தனை நாள் குந்தி குந்தி வாழ போறீங்க? இதெல்லாம் எதுக்கு எழுதி தந்திருக்கு? எதுக்கப்பா காலேபு யோசுவா கதையை எழுதி தந்தாரு? எதுக்கு ஆட்டு இடையனுடைய கதையை எழுதி தந்தாரு? எதுக்கு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சரித்திரம் இதுல எழுதப்பட்டிருக்கு? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. எங்கே இருந்து யார் அழைத்தாலும் நீங்கள் தைரியமாக சுகத்தை பேசுங்க. ஆபரேஷன் தேட்டர் பேசுனா கேன்சல்டுன்னு சொல்லுங்க. நம்ம செய்தியை கேட்டு அநேகர் அற்புதம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று ஜூம் வகுப்பில், இன்னைக்கு காலையில் ஜூம் வகுப்பில் கனடாவிலேருந்து ஒரு அருமையான சகோதரி சொன்னாங்க, பிரதர் நான் தான் உங்கள் செய்தியை கேட்டுகிட்டே இருக்கேன். கடந்த வாரத்தில் எங்களுடைய லேப்டாப் ஒர்க் பண்ணல, என்னுடைய மகட்ட சொன்னேன், ஏம்மா இதை கொஞ்சம் பாருமான்னு. ஐ கேன்சல்டு this ரிப்பேர்ன்னு சொன்னால் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டு. சிஸ்டர் அவங்க எத்தனை செய்தி கேட்டிருப்பாங்க? இல்லை பிரதர், நான் எங்கள் செய்தியை அங்கங்கே போகும்போது வரும்போது கேட்டே அவளுக்கு அவ்வளவு விசுவாசம் வந்து விட்டது. Right? ஹல்லேலூயா. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அந்த ஆசீர்வாதம் உங்கள் சந்ததி சந்ததியாக தொடரும். இன்னும் நான் சொல்றேன், சிறு பிள்ளைகள் இந்த விசுவாசத்துல வேகமா வளர்ந்துடுறாங்க. எந்த விசுவாசத்துல? விசுவாசியின் அதிகாரத்தை அறிந்து கொள்ளுகிறார்கள். இந்த விசுவாசியின் அதிகாரம், அந்த சூப்பர் நேச்சுரல் பவர் எப்போ வந்தது? நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பொழுதே வந்துட்டு நீங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். ரைட்? இன்னும் என்னது? தேவனுடைய மிக சிறந்ததில் நீங்களும் உங்கள் சந்ததியும் வாழுவீர்கள். அமேசான்ல கிடைக்குது நான் எழுதின புஸ்தகம் இல்ல, என்னையும் என்னுடைய சந்ததியையும் எங்களுடைய சபையாரையும் வாழ வைக்கிற புஸ்தகம். எல்லாமே எஃபர்ட்லெஸ்ங்க, எல்லாமே எஃபர்ட்லெஸ். லகுவான மாற்றம், சேஞ்சஸ் is effortless. உங்க வாழ்க்கை தலை கீழாக இருக்கு பாருங்க, தலை நேராக மாறுவது எஃபர்ட்லெஸ். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நீங்கள் எழும்பாத வரைக்கும் தேசங்கள் வாழ்வடைய போறதில்லை. அரசியல்வாதிகள் எவ்வளவோ திட்டம் போடலாம், எவ்வளவோ டாக்ஸ் கலெக்ட் பண்ணி நாட்டுக்கு நன்மை செய்ய நினைக்கலாம், பிரச்சனை தீராது. எலிசா எழும்பவில்லை என்றால் அந்த பட்டினியிலே அநேகரை அறுத்து சாப்பிட்டு இருப்பார்கள். இன்னைக்கு தேசங்களில் பட்டினி இருக்குது, ஏன் தெரியுமா? எலிசாக்களை காணவில்லை. ரைட்? சத்துரு வெள்ளம் போல எழும்புறான், ஏன்? தாவீதுகளை காணவில்லை. இன்று உன் தலையை எடுப்பேன் என்று சொல்லுவதற்கு ஆட்கள் இல்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார், நீங்கள் தான் எழும்புகிறீர்கள். அந்த நாட்கள்ல தாவீதால எழும்ப முடிந்தது. காலேபு யோசுவாவா அவங்க யாத்திராகம புஸ்தகத்துல எழும்பிட்டாங்க. மோசே கலக்கிறான் பாருங்க, இன்று கண்ட எகிப்தியன். அது தேவன் சொல்லலைங்க, மோசே தான் சொல்றான். என்ன சொல்றான்? எப்பா don't worry, இன்று காணுகிற இந்த எகிப்தியர்களை நம்முடைய சந்ததி ஒரு நாளும் ஒரு காலும் காண போறதில்லை என்று அவன் கொக்கரித்தானே. எப்ப நீங்க பேச போறீங்க? நீங்கள் பேசாத வரைக்கும் தேசம் செழிப்படைய போறதில்லை. நீங்கள் பேசாத வரைக்கும் தேசத்திலே சுவிசேஷம் பரவ போறது இல்லை. இதைத்தான் ஏசாயா 42:22 எழுதுறான். விட்டு விடுன்னு சொல்ல ஆள் இல்லை, எனவே என் ஜனங்களை பிசாசு ஃபுட்பால் ஹாக்கி விளையாடுறான். ரைட்?
கர்த்தர் நல்லவர். அவர் அந்தந்த சந்ததிக்கு அந்தந்த சந்ததியில் இருக்கிற தேவ ஜனங்களைத்தான் நம்பி இருக்கிறார். அவர் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை பெய்ய பண்ணுகிற தேவன். அந்த மழை ஏராளம் தாராளமாய் பெய்ய வேண்டும் என்றால் நீங்கள் துணிச்சலோடு எழும்புவீர்களா? துணிச்சலோடு பேசுவீர்களா? துணிச்சலோடு விசுவாசத்திலே கிரியை செய்வீர்களா? ஹல்லேலூயா. நீங்க துணிச்சலோட விசுவாசத்தோடு இருப்பீர்கள் என்றால் தான் தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிற திட்டத்தை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். மோசே பேசுறான் பாருங்க, இன்று கண்ட எகிப்தியனை இனி நாம காண போறதில்லைன்னு பேசின உடனே ஆண்டவர் சொல்லிட்டாரு, கோலை நீட்டுடான்ட்டார். ரைட்? இன்றைக்கு உன் தலையை எடுப்பேன் என்று சொன்ன உடனே அந்த கல்லு அவனுடைய கண்களுக்கு பட்டது, கூழாங்கல்லு. ஹல்லேலூயா. Thank you Lord for your goodness. நாளை இந்த நேரத்தில் இந்த பஞ்சம் இருக்காது, ஆகாரம் லகுவாக சீப்பா விலை குறைந்த விலையில கிடைக்கும் என்று ஒருத்தன் முழங்கினான் பாருங்கள். தேவன் வைத்திருந்த அந்த பொக்கிஷத்தை 4 குஷ்டரோகிகள் கண்டுபிடித்தார்கள். அதுவரைக்கும் அற்புதம் நடக்கல, அதுவரைக்கும் விடுதலை இல்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ 4 பேரும் பேசுறேன்னு வைங்களேன், எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், அவர் தப்புவிக்கப்பட்டாலும் தப்புவிக்காட்டாலும் பரவாயில்ல, நீர் நிறுத்துகிற பொற்சிலையை நாங்கள் வணங்க முடியாது. 7 நேரம் உயர்த்தியாச்சுங்க. தேவனால் ஏன் கிரியை செய்ய முடிஞ்சது தெரியுமா? இப்படி துணிச்சலோடு பேசினதுனால தான். பைபிள் அதுதாங்க எழுதி தந்திருக்கு. ஹல்லேலூயா. அங்கிள் வேற மாதிரி இருக்க, அப்ப நீ அதுக்கு போ. தோற்றவர்கள் தானே 99% சேர்ந்துக்க. ஆண்டவரும் கையை பிடித்து இழுக்க மாட்டார், நானும் உன் கையை பிடித்து இழுக்க மாட்டேன், இழுக்க முடியாது. உன்னுடைய தோல்விகள், உன்னுடைய வியாதிகள், உன்னுடைய தரித்திரம் எல்லாவற்றுக்கும் தேவனும் காரணம் அல்ல, பிசாசும் காரணம் அல்ல, சூழ்நிலைகளும் காரணம் அல்ல. நீ சத்தியத்தை சரியாக அறியாததுனால திமிர்வாதம் பிடித்து முடங்கி போய் இருக்கிறார். 5 பைசா கிடைக்காதுங்க, பருப்பு வேகாது. சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். நான் ஒரு லிஸ்ட் சொன்ன பாருங்க, காலேபு, யோசுவா, மோசே, வேற யாரு, தாவீது, அந்த இவா தெபொராள், செத்தாலும் சாகிறேன்னு சொன்னால அந்த எஸ்தர், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று முழங்கினானே, அந்த பவுலோட சேருகிறீர்களா? அது இன்பமயமான வாழ்க்கை. அதுல துன்பமே கிடையாதுங்க, தோல்வியே கிடையாதுங்க, சோர்வு கிடையாது, போரிங் கிடையாது. எப்பவுமே rest, joy and peace and dancing.
குதூகலம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, ஆரவாரம். அப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழும்படியாக தொடர்ந்து எங்களுடைய செய்திகளை கேளுங்கள். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.